காட்டு மிராண்டி தானே என்ன அர்த்தம்? தமிழ்னா அவ்வளோ கேவலமாக இருக்கிறோம் சொல்லுங்கள்.
நாகரிகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நாகரிகம் இல்லைன்னா நாங்கள் நாகரிகம் இல்லாமல் டீசெண்ட் இல்லாமல் இருக்கோம்.
நம்மளை வந்து காட்டு மிராண்டி தரேன்னு சொல்றதுக்குள்ள அவருக்கு எந்த இதுவும் கிடையாது. அதே தமிழ் கலாச்சாரத்தை பற்றி மோடிக்கிட்ட போய் அவர் கேட்க சொல்லுங்க. தமிழர்களை பற்றி பேசுறது தயவு செஞ்சு அவர் நிப்பாட்டிக்கிறது அவருக்கு நல்லது. அந்த மாதிரி பேசுனா அண்ணாமலை மாதிரி ஆளுங்க தமிழிசை மாதிரிலாம் தொடர்ந்து தோத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
அங்கேருந்தே பேசலாம். இங்கே வந்து ஒரு மேடையை போட்டு இந்த மாதிரி பேசிவிட்டு திருப்பி டெல்லி போயிட்டு வர இங்கே முடிச்சிருவாங்க கதையை.
மொத்தமாக இந்த மாதிரி சேர்த்து வச்சு காட்டு மிராண்டித்தனம் இந்த மாதிரி ஒரு இது இல்லைன்றதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
நாகரிகத்தை பற்றி வடக்கன்ஸ் வந்து தமிழர்களுக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்லை. நாகரிகத்தை பற்றி கற்றுக்கணும்னு உங்கள் பிரதம மந்திரி மோடி அவர்களே இங்கே வந்து திருக்குறளை பற்றி பேசி தான் நாகரிகத்தை வளர்த்துக்கிட்டு போயிருக்காரு. மத்திய கல்வி அமைச்சர் அவர்களே, தமிழர்களின் நாகரிகத்தை பற்றி உங்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்ட்டையும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்ட்டையும், நிதியமைச்சர் முக்கியமாக நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்குமாறு தமிழர்கள் மக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கின்றேன்.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் Dharmendra Pradhan அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் எல்லாரும் காட்டு மிராண்டிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி தராத இந்த நிலையில மீண்டும் மீண்டும் தமிழகத்தை சீண்டி பார்க்கறது மத்திய கல்வித்துறை அமைச்சருக்கு ஒரு வேலையாவே இருக்கு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. ஆனா மத்திய கல்வித்துறை அமைச்சர் Dharmendra Pradhan வந்து தமிழர்கள் எல்லாருமே காட்டு மிராண்டிகள்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நமக்கு தர வேண்டிய மாணவர்களுக்கான நிதியையும் கல்வி நிதியையும் தராம மறுக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி அவர் சொல்லலாம்? நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு தானே வரோம், நான் அவருக்கு கொடுத்தா நாங்கள் பண்ணுறோம். காட்டு மிராண்டி தானே என்ன அர்த்தம்? தமிழ்னா அவ்வளோ கேவலமாக இருக்கிறோம் சொல்லுங்கள்.
நாகரிகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நாகரிகம் இல்லைன்னா நாங்கள் நாகரிகம் இல்லாமல் டீசெண்ட் இல்லாமல் இருக்கோம். எல்லோரும் டீசெண்டாக தான் இருக்கிறோம், கஷ்டப்படுறோம், நாங்கள் நம்ம நல்லா இருக்கிறோம். சொல்ல விடாதுல்ல.
மாணவர்களுக்கு தர வேண்டிய கல்வி நிதியும் தரல இன்னும்.
தரல. அது ஏன் தராமல் இருக்கீங்க? உங்கள் காசாக தரீங்க, கவர்மெண்ட்டு தானே, அது கொடுக்கலாம்ல. எல்லோரும் கீழே பட்டவங்க கீழே இருக்கவங்க மேலே இருக்கவங்களாம் இருக்காங்க, அவங்களும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஏதோ பார்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
தமிழர்களை பற்றி பேசுனாங்க, அம்பேத்கரை பற்றி கூட தான் அமித்ஷா பேசினாரு. புரியுதுங்களா? எல்லாரும் அவங்கவுங்க நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதி அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா வீட்டில் எடுத்து கொடுக்க போகிறதில்ல. மாநில நிதியை வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அது கொடுத்துட்டு போகணும். அது முறையாக கேட்டு வாங்க வேண்டியது நம்ம மாநில முதலமைச்சரோட கடமை. முடியலையா கேஸ் போட சொல்ல, சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்கன்னு இவரை பற்றி தானே கேட்கணும். ஏன் அவன்கிட்ட போய் கெஞ்சிட்டு கிடக்குறாங்க? மத்திய அரசாங்கத்தில் எந்த விஷயத்தை வந்து கேட்கணுமோ அந்த விஷயத்தை கெஞ்சி கேட்கணும். இல்லையா ஒரு நடுவர் மன்றம்னு இருக்குது. நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டால் அவன் கொடுக்க போகிறான். புரியுதா? நம்மளை வந்து காட்டு மிராண்டி தரேன்னு சொல்கிறதுக்குள்ள அவருக்கு எந்த இதுவும் கிடையாது. புரியுதுங்களா? நம்மளுடைய தமிழர் கலாச்சாரம் பண்பாடுன்னு அது ஒரு அதே தமிழ் கலாச்சாரத்தை பற்றி மோடிக்கிட்ட போய் அவர் கேட்க சொல்லுங்கள். என்ன சொல்கிறார் மோடினா, தமிழ் மொழி சிறந்த மொழின்றார். அந்த சிறந்த மொழியினுடைய நிர்வாகத்துக்கு கீழே வந்தவர் தானே பிரதம மந்திரி. ஏன் அவர் அந்த மாதிரி வார்த்தை சொல்கிறார்? அப்போ மோடி சொன்னது தப்பா?
மொழியில இந்த தமிழ் மொழி சிறந்த மொழின்னு சொன்ன மனுஷன் தமிழர்களை ஏன் அப்புறம் தப்பாக பேசுகிறாங்க? அப்போ மொழி மட்டும் நல்லா இருக்கு, ஓட்டு போடலன்றதுக்காக தமிழர்களை காட்ட முடியாடியா? எந்த காலத்துலையும் பிஜேபிலாம் வராது, சரிங்களா? இது வந்து பெரியார் மண், பெரியார் மண், பெரியார் திராவிட சித்தாந்தம் தான், புரியுதுங்களா? இது நம்ம இதுலேயே இருக்குது, தேசிய கீதத்திலேயே இருக்குது திராவிடம். அந்த திராவிடத்துக்குள்ளே இந்த இது மும்மொழி கொள்கை இதெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. நாங்கள்லாம் தமிழ் தான் படிச்சிருக்கோம், இங்கிலீஷ் தான் படிச்சிருக்கோம், நாங்கள் 8வது வரைக்கும் தான் படிச்சிருக்கோம். எங்களுக்கு போதும் இருமொழி கொள்கையை நம்ம தமிழ்நாட்டில் அண்ணா ஏற்படுத்தி கொடுத்தது, பெரியார் பண்ணி கொடுத்தது. பெரியார் மண்ணு பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, புரியுதுங்களா? அவங்க எதனாலும் பேசிட்டு போடும், அவங்க வட மாநிலத்தில் என்ன பண்ணிட்டு போகிறோம். இப்போ கூட நாடாளுமன்றத்தை தொகுதியை குறைக்க போகிறேன்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதுக்கு நம்ம முதல்ல ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காரு. அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருக்காரு, எல்லாரையும் கூப்பிட்டு பேசியிருக்காரு. இது மாதிரி எடுக்க போகிறாங்கன்னா எல்லாரும் இந்த விஷயத்தில் ஒற்றுமையாக இருக்காங்க, அது சந்தோஷமாக இருக்குது, புரியுதுங்களா? ஒரு மாநிலத்துக்கு பாதிப்புன்னும் போது மாநில கட்சிகளும் ஒன்று சேர்ந்ததானே மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து பேச முடியும், இல்லைன்னா பேச முடியாது இல்லைங்களா? அதனால அவர் நம்ம முதல்வருக்கு இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சப்போர்ட் பண்ணுவோம், புரியுதா? கட்சி வேறுபாடு பார்க்கக்கூடாது. ஒரு மாநில பிரச்சனை வந்தால் எல்லாம் ஒன்று சேர்ந்து எதிர்த்தா தான் அவங்களுக்கு ஒரு பயம் வரும், புரியுதா? அதே மாதிரி தமிழர்களை பற்றி பேசுறது தயவு செஞ்சு அவர் நிப்பாட்டிக்கிறது அவருக்கு நல்லது, புரியுதுங்களா? அந்த மாதிரி பேசுனா அண்ணாமலை மாதிரி ஆளுங்க தமிழிசை மாதிரிலாம் தொடர்ந்து தோத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, பார்த்துக்கோங்க.
இதுக்கு முதல்வர் அவர்கள் வந்து நீங்க நாவடக்கம் பண்ணணும்னு சொல்லி எச்சரிக்கை மாதிரி ஒரு அறிக்கை வந்து விட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு இளைஞர்களாக பார்த்து நாங்கள் அவருக்கு ஆதரவு கொடுப்போம். யாருக்கு? தமிழ்நாடு முதல்வருக்கு அனைத்து கட்சியுமே கூட்டணி ஆதரவு கொடுப்போம். எங்களை மாதிரி இளைஞர்கள் கொடுக்க மாட்டாங்க. கட்சி வேறு, நான் எந்த கட்சின்றது அப்பாற்பட்ட விஷயம். தனிப்பட்ட முறையில் அது பேசக்கூடாது அவங்கள. அதாவது அவருக்கு எங்களுக்கு ஆதரவு கண்டிப்பாக உண்டு. அது என்ன போராட்டம், ஒரு மாநில அரசாங்கம் போராட்டம் நடத்தினா அதில் நாங்கள் பங்கேற்போம், சரிங்களா?
ஆனா தமிழக மக்கள் வந்து காட்டு மிராண்டிகள் அப்படின்னு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரு. அவங்க வந்து நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி ஏதாவது செயல் நடந்து பார்த்தாராமா? இல்லை இல்லை. அதை எப்படி அவர் வந்து சொல்லுவார் உறுதியாக? இல்லை எப்படி? இல்லை அவர் வந்து பார்த்துருந்து காட்டு மிராண்டி மாதிரி இருக்காங்கன்னு பார்த்துருந்தா ஓகே. அவர் திடீர்னு அவராக சொன்னார்னா எப்படிம்மா அதை நீங்கள் ஏற்றுக்க முடியும்? நம்ம சொல்லுங்கள், அதை எப்படி பேச முடியுமா? ஏதோ அவர் வாட்டுக்கு இஷ்டம், யார் என்ன தோணுதோ மனுஷனுக்கு அவனுக்கு அவனுக்கு ஒரு இஷ்டத்துக்கு பேசணும், அவ்வளோதான். கரெக்டாக?
அவர் நாகரிகம் அற்றவர்கள்னு சொல்லியிருக்காரு, நாகரிகம் இல்லாம இருக்காங்க அப்படின்னு.
ஏன் இங்கே என்ன குளிக்காம குளிக்காமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்களா எப்படி? இல்லை இல்லை எப்படி நாகரிகம் இல்லாத என்ன கதையில் சொல்கிறார்? அவருக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல. காரணம் இல்லாமல் நாகரிகமே இல்லைன்னு எப்படிம்மா பேச முடியும்? தப்பு இல்லை அது. அவர் இங்கே வந்தாருன்னா அப்போ தெரியும் நாகரிகமாக என்னங்கிறது தெரியும். அவர் வரணும் இங்கே நேராக தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பார்த்தா தெரியும் நாகரிகமாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஆ
தமிழக மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம வந்து மறுக்கிறாங்க. அது கேட்கும்போது அதுக்கான பதிலா இதை சொல்றாரு.
ஆமாம், அதனால தான் இதை சொல்லுவாங்க. வேறு என்ன பண்ணுறது? அங்கே நிதியை பூரா அவங்க தானே செலவு பண்ணிக்கிறாங்க. இங்கே இங்கே தமிழ்நாட்டுக்கு அங்கே கொடுக்குறாங்க. அவங்க செலவு பண்ணால இந்த மாதிரி இங்கே கேட்க போகும்போது இந்த மாதிரி வார்த்தைகளை பேசுவாங்க அவங்க.
சரியா இருக்கா இவர் பேசுறது?
அவர் எப்படிம்மா சரியாக இருக்கும்? எப்படி ஒத்துக்குவாங்க? அவர் இங்கே வந்து ஒரு பொது மேடையில் இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னா அவர் திரும்பி போவாரா? போக முடியாதே, கஷ்டமாச்சே. அங்கேருந்தே பேசலாம். இங்கே வந்து ஒரு மேடையை போட்டு இந்த மாதிரி பேசிவிட்டு திருப்பி டெல்லி போயிடுவாரா? இங்கே முடிச்சிருவாங்க கதையை. அதெல்லாம் யோசிக்கணும். அங்கேருந்து நான் கூட என்ன வேணால் பேசலாம். அங்கே போய் நான் வர முடியுமா?
அதான் சும்மா ஏதோ ஒன்று கொடுக்கக்கூடாதுங்கிறக்கா 1000 பேசலாம், அவ்வளோதான். கொடுக்க வேண்டிய நிதி அவங்க கொடுத்தாங்கன்னா யாரும் கேட்க போகிறதில்ல. அதை கொடுக்காம வச்சுட்டு 1000 பேச்சு இந்த மாதிரி பேசுனா யார் ஒத்துக்குவாங்க சொல்லுங்கள்.
நம்ம தமிழ் தாய்மண் இது, தமிழர்.
ம். ம்.
நாம் வந்து ஹிந்தி பேசுகிறதுக்கோ ஹிந்தி கற்றுக்கிறதுக்கோ நமக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது.
ம்.
இதுவரையிலும் யாரும் அந்த மாதிரி சொல்லதே கிடையாது. இவங்க தான் கொண்டு வந்து திரிக்கிறாங்க.
ம்.
ஹிந்தி கற்றுக்கோ, ஹிந்தி பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணுன்னு சொல்லி இவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
நமக்கு அதை பற்றி கிடையாது. நம்ம வந்து என்ன, நம்ம அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரலும் தமிழ் தான், நம்ம தமிழர் தான்.
ம்.
இவர் வந்து கொச்சியை பற்றி தமிழர் வந்து தாக்கி பேசுறது, கொச்சியை பற்றி பேசுறது இவருக்கு என்ன இருக்குது? ஒன்று நிதி கொடுக்க முடியல, கொடுக்க முடியலன்னு விட்டுடணும். இல்லை இவர் எதுக்கு வந்து தேவையில்லாத வந்து நாகரிகங்கள்னு இவருக்கு தெரியுமா?
நாகரிகம் இல்லைன்னு சொல்றாரு.
தமிழர்கள் நாகரிகம் இல்லாத இருக்கிறாங்கன்றது இவர் பார்த்துருக்காரா? இவர் எப்படி அந்த வார்த்தையை பேசலாம்? தவறு தானே அது. அப்போ எல்லாருக்கும் உள்ளது தானே.
ம். தமிழக மாணவர்களுக்கு நிதியும் கொடுக்க மறுக்கிறாங்க.
அதான் அது கொடுக்காததுனால தான் அவர் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இவர் இப்படி இந்த வார்த்தையை பேசுகிறாரு. அவர் அது தெரிஞ்சு பேசுகிறாரோ தெரியாமல் பேசுகிறாரோ தெரில.
மத்திய கல்வித்துறை அமைச்சர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் எல்லாருமே காட்டு மிராண்டிகள் அப்படின்னு வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது எப்படிக்கா எல்லாரையும் காட்டு மிராண்டிங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆல்ரெடி கல்வி நிதி வேற அவர் தரவே இல்லை. அவரே ஒழுங்காக படிச்சிருக்காரான்னு தெரில. அது எப்படி நம்மளை காட்டு மிராண்டின்னு சொல்ல முடியும்? தப்பு தான்.
மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து தமிழர்கள் எல்லாருமே காட்டு மிராண்டிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
தமிழர்கள் மொத்தமாக வந்து காட்டு மிராண்டிகள்னு சொல்கிறது ரொம்ப பெரிய தப்பாக தான் நான் நினைக்கிறேன். நினைக்கிறேன் சொல்கிறேன். ரீசன் என்னென்னா, எல்லாரையுமே மொத்தமாக வந்து குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. குறிப்பிட்டு யாருனாலும் ஒருத்தராக சொல்லணும். அது வந்து காட்டு மிராண்டிகள் தானன்றது எப்படி அதை எடுத்துக்கினாருன்னு தெரியல. யாரை வச்சு அதை எடுத்துக்கிட்டாருன்னு தெரியல. அது சொன்னது ரொம்ப நான் கண்டிக்கிறேன். காட்டு மிராண்டிகளை மொத்தமாக சேர்த்து வச்சு சொல்கிறது ரொம்ப பெரிய தப்பு.
நாகரிகம் இல்லை அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. இன்னும் நாகரிகம் அடையாம தான் தமிழர்கள் இருக்காங்களா தமிழ்நாட்டுல?
நாகரிகம் இல்லைன்றது எதை வச்சு சொல்கிறாரு, எதை மீன் பண்ணுறாருன்னு தெரில. நம்ம வந்து எவ்வளோ நாகரிகத்தில் முன்னேறி வந்திருக்கோம். எல்லாத்துலேயுமே நம்ம தான் இப்போ வந்து ஃபஸ்ட்டாக இருக்கிறோம். லேடிஸ்லேருந்து ஜென்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பாகுபாடு பார்க்காம இப்போ வந்து நல்ல ஒரு நாகரிகம் அடைஞ்சு நல்ல ஒரு லெவலில் நம்ம இருக்கும்போது ஒரு சில பின்னாடி இருந்து பேசுகிறவங்க வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கக்கூடாது. ஆனாலும் இவர் சொன்னது நம்மளால் ஏற்றுக்க முடியல. கண்டிப்பாக அது நான் வந்து நாகரிகம் இல்லைன்றதுல அதுலேயும் நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். அந்த மாதிரி சொல்லவே கூடாது. அதை நான் கண்டிப்பாக நான் ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன். எதனால அவர் அப்படி சொன்னார், அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஏதாவது ஒன்று காமிச்சாருன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
தொடர்ந்து தமிழகத்துக்கு கல்வி நிதியும் கொடுக்காம மறுக்கிறாங்க. அதை கேட்கும் போது தான் வந்து காட்டு மிராண்டிகள் அப்படின்ற ஒரு பதில் சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் எல்லாருமே படிக்கிறதுக்கு கல்வி நிதி வந்து ரொம்ப அவசியமா தேவைப்படுது. ஆனா அதை கொடுக்காம வந்து இன்னும் மறுக்கிறாங்க.
கல்வி நிதி வந்து கண்டிப்பாக நமக்கு எப்படி உடுத்த உடையோ சாப்பிட்ற சாப்பாடோ எவ்வளோ முக்கியமோ அதை விட கண்டிப்பாக நமக்கு கல்வி இப்போ முக்கியமாயிருச்சுங்க. ஏன்னு சொல்லப்போனால் இப்போ லேடிஸாக இருந்து எல்லாரும் வேலைக்கு போகிறோம், நம்ம வரோம் அப்படின்னும் போது ஒரு சிலரால் படிக்க வைக்க முடியுது, அந்த நிதி தேவைப்படாமல் இருக்கலாம். ஆனால் ரொம்ப பேருக்கு வந்து அந்த கல்வி அந்த நிதி இருந்தால் தான் படிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அந்த நிதியை வந்து அவருக்கு திரட்டி கொடுக்க முடியலையா, இல்லை அதுக்குண்டான என்ன அது பேக்கில் இருக்குன்றதை அவர் தெளிவாக சொல்லியிருக்கலாம். மொத்தமாக இந்த மாதிரி சேர்த்து வச்சு காட்டு மிராண்டித்தனம் இந்த மாதிரி ஒரு இது இல்லைன்றதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் Dharmendra Pradhan தமிழர்களுக்கு கல்வித்தொகை தர வேண்டிய நிதியை தராமல் தமிழர்களை காட்டுமிராண்டி என்று கூறியதால் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழர்களாகிய நாங்கள் தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய கல்வித்தொகையை மத்திய அரசு வழங்காமல் தமிழகத்தை வஞ்சித்து வருகிறது. தமிழக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் அதற்கான எதிர்ப்பு குரலை தெரிவித்து வருகின்றனர். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் காட்டுமிராண்டி என்று கூறிய கல்வி அமைச்சர் Dharmendra Pradhan அவர்களை தமிழக மக்கள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன்.
நாகரிகம் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. அதை எப்படி?
நாகரிகத்தை பற்றி வடக்கன்ஸ் வந்து தமிழர்களுக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்லை. நாகரிகத்தை பற்றி கற்றுக்கணுன்னு உங்கள் பிரதம மந்திரி மோடி அவர்களே இங்கே வந்து திருக்குறளை பற்றி பேசி தான் நாகரிகத்தை வளர்த்துக்கிட்டு போயிருக்காரு. மாண்புமிகு மத்திய கல்வி அமைச்சர் அவர்களே, தமிழர்களின் நாகரிகத்தை பற்றி உங்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்ட்டையும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்ட்டையும், நிதியமைச்சர் முக்கியமாக நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்குமாறு தமிழர்கள் மக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கின்றேன்.